வேலும் மயிலும் சேவலும் துணை. வடமலை திருப்புகழ். வஞ்சக லோப மூடர் தம்பொருள் ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பல பாவின் வண்புகழ் பாரி காரி என்றிசை வாது கூறி வந்தியர் போல வீண் அழியாதே. வஞ்சக லோப மூடர் வஞ்சக குணத்தையும் ஈயாத தன்மையையும் கொண்ட மூடர்களின் தம் பொருள் ஊர்கள் தேடி பொருளுக்காக அவர்களின் ஊர்களை தேடிச் சென்று மஞ்சரி கோவை தூது பல பாவின் மஞ்சரி கோவை தூது முதலிய தமிழ் இலக்கியத்தின் பல பாடல்களில் வண்புகழ் பாரி காரி என்றிசைவாது கூறி பெரும் புகழ் கொண்ட பாரியே காரியே என்று அவர்களை புகழ்ந்து வாதித்து கூறி வந்தியர் போல வீண் அழியாதே வந்தித்துப் பாடுபவர்களைப் போல வீணுக்கு அழிந்திடாமல் செஞ்சரண் நாதகீத கிண்கிணி நீப்ப மாலை திண்டிறல் வேல் மயூர முகம் ஆறும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட ஞானமூறு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. செஞ்சரண் நாதகீத கிண்கிணி நீப்ப மாலை சிவந்த திருப்பாதங்களையும் இனிய ஓசையை உடைய கிண்கிணியையும் கடப்ப மலர் மாலையையும் திண்டிரல் வேல் மயூர முகம் ஆறும் உறுதியான வலிய வேலினையும் மயிலையும் ஆறு திருமுகங்களையும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட செழுமையான தமிழ்ப்பாட்டுக்களால் தினமும் பாடி வாழ்வுற ஞானமூறு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. ஞானம் சுரக்கும் சிவந்த கோவைக்கனி போன்ற திருவாயால் ஒரு திருமொழியை அருளிச் செய்வாயாக. பஞ்சவன் நீடு கூனும் ஒன்றிடு தாபமோடு பஞ்சரவாது கூறு சமன்மூகர் பண்பரு பீலியோடு வெங்கழுவேற ஓது பண்டித ஞான நீறு தருவோனே. பஞ்சவன் நீடு கூனும் ஒன்றிடு தாபமோடு பாண்டியனின் மிகுந்து வளைந்த கூனையும் நீங்காத காய்ச்சலையும் நீங்கச் செய்தும் பஞ்சரவாது கூறு சமன்மூகர் கிளிப்பிள்ளை போல சொன்னதையே சொல்லும் சமணர்களிடம் பண்பரு பீலியோடு வெங்கழு வேற சமணர்களிடம் வாதப்போரில் வென்று ஜெயித்து அவர்களை களியேறச் செய்தும் ஓது பண்டித ஞான நீறு தருவோனே. பதிகங்களை பாடி அருளிய பண்டிதனான ஞான திருநீற்றைத் தந்தருளிய திருஞான சம்பந்தனே. குஞ்சரம் யாழிமேவு பைம்புண மீதுலாவு குன்றவர் சாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. குஞ்சரம் யாழிமேவு பைம்புண மீதுலாவு யானைகளும் யாளிகளும் வசிக்கும் பசுமையான தினைப்புனக் கொல்லையிலே திரிகின்ற குன்றவர் சாதி கூடி வெறியாடி வேடர் கூட்டங்கள் ஒன்று கூடி வெறியாட்டமாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு உன்னை வணங்க அவர்கள் விரும்பும் உலக வாழ்வை நல்கி வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. பெருமை மிகச் சிறந்து மலைகளில் எல்லாம் திருவிளையாடல்கள் புரியும் பெருமாளே. வடமலை திருப்புகழ். வஞ்சக லோப மூடர் தம்பொருளூர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பலபாவின் வண்புகழ் பாரி காரி என்றிசை வாது கூறி வந்தியர் போல வீணில் அழியாதே. வஞ்சக லோப மூடர் தம்பொருள் ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பலபாவின் வண்புகழ் பாரி காரி என்றிசை வாது கூறி வந்தியர் போல வீணில் அழியாதே. செஞ்சர நாத கீத கிண்கிணி நீபமாலை திண்டிறல் வேல்மயூர முகமாறும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட ஞானமூறு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. செஞ்சர நாத கீத கிண்கிணி நீபமாலை திண்டிறல் வேல்மயூர முகமாறும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட ஞானமூறு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. பஞ்சவ நீடு கூணும் ஒன்றிடு தாபமோடு பஞ்சர வாது கூறு சமன்மூகர் பண்பரு பீலியோடு வெங்கழு வேற ஓது பண்டித ஞான நீறு தருவோனே. பஞ்சவ நீடு கூணும் ஒன்றிடு தாபமோடு பஞ்சர வாது கூறு சமன்மூகர் பண்பரு பீலியோடு வெண்கழு வேற ஓது பண்டித ஞான நீறு தருவோனே. குஞ்சரம் யாழிமேவு பைம்புணமீதுலாவு குன்றவர் சாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. குஞ்சரம் யாழிமேவு பைம்புணமீதுலாவு குன்றவர் சாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. குன்றுதோறாடல் மேவு பெருமாளே பெருமாளே.